வணக்கம், நான் உங்கள் அழகன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் என்ன அப்படின்னாக்கா, சூப்பர் ஸ்டாரோட பிறந்த நாள், 75வது பிறந்த நாள். வாழ்க்கையில் ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு உயர்ந்து ஜெயிச்சிருக்கான் அப்படிங்கிறதுக்கு முழு எடுத்துக்காட்டு. என்றைக்குமே வாழ்க்கையில் நம்ம வந்து கோலை ஃபிக்ஸ் பண்ணணும். நம்ம என்றைக்குமே யாருமே அதை பண்ணுறது கிடையாது. கோலை ஃபிக்ஸ் பண்ணுறது கிடையாது. ஒரு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாமல் ஏதோ போகுது, கால் போன போக்கில் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்குறோம். இந்த திரைத்துறையில் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் 75 வயது வரைக்கும் ஹீரோவாக நடிச்சிட்ருக்க சூப்பர் ஸ்டார் மட்டும்தான் நடிச்சிட்ருக்காரு. ஏன் அப்படின்னா அவரோட அந்த ஒரு பாடி லாங்குவேஜ், அவரோட நடிப்பு திறமை எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா எப்போது அவர் கெரியரை ஸ்டார்ட் பண்ணாரோ அதுலேருந்து இது வரைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி அவர் நடிச்சிட்ருக்காரு. இன்னமும் அவர் ஸ்டைல் அப்படின்னா அவர் தலைவர் மட்டும்தான். அதுக்கு எந்த இதுவுமே சொல்ல முடியாது, வேறு யாரையுமே உதாரணமும் காட்ட முடியாது. ஸ்டைல்னால் அவர் மட்டும்தான். இந்த இடத்த அவர் அடையிறதுக்கு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பார். சின்ன வயசில் நாங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். சினிமாவுக்கு வர காலகட்டத்தில் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏவிஎம் ஸ்டூடியோ வாசலில் வந்து ஒரு டீ கடை இருக்கும். அந்த டீ கடை வாசலில் அவர் படுத்திருப்பார். காலையிலே எழுந்தோடனே மறுபடியும் அந்த டீ சாப்பிட்டுட்டு அப்படியே மறுபடியும் அந்த சினிமாவுக்காக ட்ரை பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது. இருந்தாலும் அதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டு அந்த மாதிரி தான் நம்ம வளர்ந்துருக்குறோம். அதனாலுமே அவர் நிரந்தரமான சூப்பர் ஸ்டாராக இன்ன வரைக்குமே இருக்கார். இதை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சு இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் அவருடைய பேச்சு திறமை, அவருடைய நகைச்சுவையாக கலந்த பேச்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா எதையுமே வந்து ஜாலியாக பேசி ஃபன்னாக கொண்டு போகிற அந்த இது, ஒரு சம்பவம் நடந்திருந்தாலும் அவரோட லைஃப்பில் நடந்ததெல்லாம் அப்படியே ஃபன்னாக அந்த மேடையில் பேசும்போது அவருக்கான ரசிகர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குன்னு இருக்காங்க. இந்த வயசுலையும் அவர் ஹீரோவாக நடிச்சிட்ருக்காருங்கிறது நம்ம ஆழமாக தெரிஞ்ச விஷயந்தான் அது நமக்கு. அதே போல் ஒவ்வொருத்தருக்கும் அதே மாதிரியான ஒரு கோல் வேணும். ஃபினான்ஷியல் கோல் வந்து எதையோ ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதில் நம்ம பயணிக்கணும். அதுதான் நான் சொல்கிறேன். ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம மற்றவங்கள பார்த்து வாழ்ந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம உயர்றதுக்கு தலைவர் ரஜினிகாந்த் அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவரோட பயோகிராஃபியெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா உண்மையிலேயே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அவர் எப்படி கடந்து வந்தார், வாழ்க்கையில் எப்படி வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 1970ல் அவர் கெரியர் ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டக்டராக தான் அவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. சின்ன வயசுலேயே அவரோட அம்மா இறந்துருக்காங்க. 9 வயசு இருக்கும்போது அவங்க அம்மா இறந்துருக்காங்க. அவருக்கு 2 அண்ணன் ஒரு அக்கா. இவங்களுக்குள்ள தான் அவர் ட்ராவல் பண்ணி வாழ்க்கையில் இந்த அளவுக்கு வந்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு 1981ல் தான் திருமதி லதா ரஜினிகாந்தை வந்து அவர் திருமணம் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு பிறகு அவரோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், நிறைய இது நடந்திருக்கு. எதுக்காக நம்ம இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதனால இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, நமக்கு இந்த மாதிரியான ஆட்களிடையே வந்து நம்ம வந்து ஒரு விஷயங்களை நம்ம கேதர் பண்ணிக்கணும், நம்ம எடுத்துக்கணும். நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் என்ன சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ட்ராவல் பண்ணணும். நம்ம வந்து வாழ்க்கையில் பிறந்தோம், மறுபடியும் மறைந்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. நமக்கு அந்த இடைப்பட்ட காலத்தில் நம்ம என்ன சக்ஸஸ் பண்ணோங்கிறதுக்கு திரு ஐயா ரஜினிகாந்த் மாதிரியான ஆட்களோட வாழ்க்கை வரலாறு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அது மாதிரி நம்ம சக்ஸஸ் பண்ணணும். பல பேர் இந்த உலகத்தில் பிறக்கிறாங்க, எல்லாருமே அச்சீவ்மெண்ட் பண்ணுறதில்ல, சக்ஸஸ் பண்ணுறதில்ல லைஃப்பை. சில பேர் மட்டுமே தான் பண்ணுறாங்க. அந்த சில பேரில் நம்மளும் ஒருத்தராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. Thank you. Happy birthday தலைவா.